Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஏழாம் பாகம் பதிமூன்றாம் அத்தியாயம், சான்றோர் ஒரு ரிஷியின் தியாகம். அதில் ஏரண்டகர் பெயர் காரணம். ஏரண்டகர் என்று ஒரு ரிஷிக்கு பெயர். ஏரண்டம் என்றால் ஆமணக்கு. ஆமணக்கு கொட்டையிலிருந்துதான் விளக்கெண்ணெய் எடுப்பது. இந்த ரிஷியின் பெயருக்கு விளக்கெண்ணெய் சாமியார் என்று அர்த்தம். கேலி பெயர் மாதிரி துவனிக்கிறது. மகான்கள் தங்களுக்கு ஊரும் பேரும் சொல்லிக்கொள்ள மாட்டார்கள். அனாமதேயமாக கிடப்பார்கள், திரிவார்கள். ஜனங்கள் அவர்களை போற்றி பட்டம் கொடுத்தாலும் சரி, தூற்றி பரிகாச பேர் வைத்தாலும் சரி, இரண்டும் அவர்களுக்கு ஒன்றுதான். ஏரண்டகருக்கு அப்பா அம்மா வைத்த பெயர் என்னவோ யாருக்கும் தெரியாது. ஏரண்டகர் என்பது ஜனங்களாக வைத்த பெயர்தான். அதற்கு காரணம் உண்டு. கும்பகோணத்திற்கு மேற்கே இரண்டு மைலில் சுவாமிமலைக்கு போகிற வழியில் கொட்டையூர் என்று ஒரு ஸ்தலம் இருக்கிறது. கொட்டையூர் என்று ஏன் பெயர்? எத்தனையோ கொட்டைகள் இருக்கின்றன. இருந்தாலும் கொட்டை என்று இரண்டு தான் முக்கியமாக சொல்லப்படுகின்றன. ஒன்று ஆத்மார்த்தமானது. ருத்ராட்சத்தை கொட்டை என்றே சொல்வார்கள். சிவ தீட்சை செய்து கொண்டு ருத்ராட்சம் போட்டுக்கொண்டிருப்பவர்களை கொட்டை கட்டி என்பார்கள். இந்த கொட்டை மனசில் சேருகிற அழுக்குகளை எடுப்பது. இன்னொரு கொட்டை வயிற்றில் சேருகிற அழுக்குகளை, கெடுதல்களை எடுக்கிற ஆமணக்கு கொட்டை. முத்துக்கொட்டை, கொட்டை முத்து என்றும் சொல்வார்கள். அதை ஆட்டித்தான் விளக்கெண்ணெய் எடுப்பது. வயிற்று அடைசலை போக்குவதோடு இன்னும் பல தினசிலும் அது தேக ஆரோக்கியத்துக்கு பிரயோஜனப்படுவது. வயிறு லேசாகி தேகம் ஆரோக்கியமாக இருந்தால்தான் மனசும் லேசாகி ஈஸ்வர பரமாக நிற்கும். ஆனதால் ஆமணக்கு ஆத்மார்த்தமாகவும் நல்லது செய்வதே. ருசியும் வாசனையும் சகிக்காவிட்டாலும் நல்ல ருசி நல்ல வாசனை என்று நாம் தின்றதுகளால் சங்கடம் உண்டாகும்போது உதவுவது ஆமணக்குத்தான். லோகத்தில் அடைகிற இந்திரிய ருசிகளும் விஷய வாசனையும் தான் ஜனங்களுக்கு இஷ்டமாயிருக்கின்றன. இந்த வழியிலேயே போய் ஜனங்கள் பாபத்தையும் துக்கத்தையும் பெருக்கிக் கொள்ளும்போது மகான்கள் அவர்களை ரட்சிக்க உபதேசம் பண்ணுகிறார்கள். அந்த உபதேசம் விளக்கெண்ணையாகத்தான் தோன்றும்.
ஆனால் அதுதான் உண்மையில் விளக்கும் எண்ணெய். பல் விளக்குவது, பாத்திரம் விளக்குவது என்று சாதாரண ஜனங்கள் சொல்வதில் நிரம்ப அர்த்தம் இருக்கிறது. ஒன்றிலே இருக்கிற அழுக்கை தேய்த்து போக்கிவிட்டால் அது சுத்தமாகி விளக்கம் பெற்று விடுகிறது என்பதைத்தான் இப்படி சொல்கிறார்கள். வயிற்றில் இருக்கிற அழுக்குகளை அலசி போக்கி சுத்தமாக்கி வைப்பதே விளக்கெண்ணெய். மகான்களின் உபதேசம் மனசில் உள்ள அழுக்குகளை தேய்த்து அலம்பி விளக்கி வைத்து ஞான விளக்கை ஏற்றி வைப்பது. கொட்டையூர் என்று சொன்னேனே, அது ரொம்பவும் பூர்வ காலத்தில் ஊராகவே இல்லாமல் ஆமணக்காடாகத்தான் இருந்ததாம். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அங்கே ஒரு கொட்டைமுத்து செடியின் கீழ் பரமேஸ்வரன் லிங்கமாக ஆவிர்பவித்தார். அப்புறம் காடு ஊராயிற்று, புண்ணிய ஸ்தலமாயிற்று. ஆமணக்கின் கீழிருந்து சுவாமி வந்ததால் அதற்கு கொட்டையூர் என்றே பெயர் ஏற்பட்டது. இப்போதும் அங்கே ஸ்தல விருட்சம் ஆமணக்குத்தான். இந்த ஊரில்தான் அந்த ரிஷி பகுகாலமாக தபஸ் பண்ணி கொண்டிருந்தார். அதனால் கொட்டையூர்காரர் என்றே அர்த்தம் தருகிற ஏரண்டகர் என்ற பெயரை அவருக்கு ஜனங்கள் வைத்து விட்டார்கள். பிற்காலத்தில் அந்த பெயர் அவருக்கு இன்னொரு விதத்திலும் பொருந்திவிட்டது. ஆமணக்கு எப்படி தன்னையே பிழிந்து கொண்டு எண்ணெயாகி ஜனங்களுக்கு உபகரிக்கிறதோ அப்படி தன்னையே லோகோபரமாக இந்த ஏரகண்ட ரிஷியும் தியாகம் செய்து கொண்டார். அந்த கதையை சொல்லத்தான் ஆரம்பித்தேன். உயிர் தியாகிகள், மாற்றஸ் என்று ஏதேதோ சொல்கிறார்களே, அந்த தத்துவம் சமீப காலத்து தேச பக்தியில்தான் தோன்றியதென்றில்லை. ததீசியிலிருந்து எத்தனையோ மகரிஷிகள் கூட ஆதியிலிருந்து ஜன சமூகத்தின் சேமத்துக்காக உயிரையே கொடுத்திருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம் காட்ட நினைத்துத்தான் ஏரண்டகர் கதை ஆரம்பித்தேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து காவேரி தடம் மாறியது. அவர் இருந்த காலத்தில் காவேரி தமிழ்நாட்டு பக்கமாக பாயவே இல்லை. கொடகில் உற்பத்தியாகிற காவேரி அப்போது வேற ஏதோ வழியில் ஓடி கொஞ்சம் தூரத்திலேயே அரேபியன் சீ என்கிற மேற்கு சமுத்திரத்தில் விழுந்து கொண்டிருந்ததாம். தலைக்காவேரி மேற்காராவில் எவ்வளவோ மழை பெய்த போதிலும் காவேரி பிரவாகம் விஸ்தாரமாக ஓடி உலகத்துக்கு விசேஷமாக பிரயோஜனப்படாமல் சிற்றாறாக ஓடி வீணாக மேற்கு சமுத்திரத்தில் விழுந்து வந்ததாம். அந்த சமயத்தில் சோழ தேசத்தை ஆண்டு கொண்டிருந்த ராஜா, அடடா, அகஸ்தியர் கொண்டு வந்து விட்டிருக்கும் இந்த புண்ணிய தீர்த்தம் இன்னும் எவ்வளவோ பெரிசாக ஓடி இன்னும் எத்தனையோ ஜனங்களுக்கு உபயோகமாக முடியுமே, இந்த சோநாட்டில் ஜீவநதி எதுவுமே இல்லையே நம்முடைய சீமைக்கு காவேரி பாயும்படி பண்ணிவிட்டால் எவ்வளவு நன்றாயிருக்கும் என்று நினைத்தார். உடனே தலைக்காவேரிக்கு போய் அங்கே தபஸ் பண்ணி கொண்டிருந்த அகஸ்திய மகரிஷிக்கு நமஸ்காரம் பண்ணினார். பூர்வத்தில் அகஸ்தியருக்கு பத்னியாக இருந்த லோபாமுத்திரையைத்தான் பிற்பாடு அவர் காவேரியாக கமண்டலத்தில் கொண்டு வந்திருந்தார். அந்த கமண்டலத்தை பிள்ளையார் நதியாக ஓடும்படி செய்திருந்தார். நதி என்றால் அது ஏதோ அசேதன ஜலப்பிரவாகம் இல்லை, அது ஒரு தேவதா ஸ்வரூபமே. காவேரி தேவி பதியின் மனசை அறிந்தே அவரை விட்டு ரொம்ப தூரம் ஓடிவிடக்கூடாதென்றுதான் தன் கதியை ஒரு விதமாக அமைத்து கொண்டு சிற்றாராக இருந்தாள். அகஸ்தியரை பிரார்த்தித்தால் அவர் கருணை கொண்டு காவேரியை சோழ மண்டலத்திற்கு அனுப்பி வைப்பார் என்று ராஜா நினைத்தார். அதாவது அகஸ்தியர் லோகோபகாரமாக அவள் நீலக்க ஓடட்டும் என்று நினைத்துவிட்டால் அவளும் அவர் மனஸ் பிரகாரமே தன் போக்கை மாற்றிக்கொண்டு விடுவாள் என்று தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தார். அதனால் அகஸ்தியரிடம் போய் பிரார்த்தித்தார். அவருக்கு பணிவிடை செய்து அதனால் அவர் மனஸ் குளிர்ந்திருந்த போது ஒரு வரம் தர வேண்டும் என்று யாசித்தார். காவேரி விஸ்தாரமாக பாய்ந்தால் எத்தனையோ வறண்ட சீமைகள் பச்சு பச்சென்றாகும். எத்தனையோ ஜனங்களுக்கு குடிநீரும் பயிருக்கு நீரும் கிடைக்கும். இதற்கெல்லாம் மேலாக அவள் தெய்வத்தன்மை உடையவளாதலால் அவள் தன்னில் ஸ்நானம் செய்கிறவர்களின் பாபங்களை போக்குவாள். அவளுடைய கரையை தொட்டுக்கொண்டு அநேக புண்ணிய சேத்திரங்கள் உண்டாகி ஜனங்களுக்கு ஈஸ்வர கிருபையை வாங்கி கொடுக்கும் என்றெல்லாம் விஞ்ஞாபித்து கொண்டு, ஆகவே காவேரி பெரிசாக பாய வரம் தர வேண்டும் என்று முடித்தார். மகாபதிவிரதையான லோபாமுத்திரையிடம் அகஸ்தியருக்கு இருந்த அன்பு அளவில்லாதது. அதனால்தான் அவர் அவள் தந்த சரீரத்தை விட்டு தீர்த்த ரூபம் எடுத்த பிறகும் தம்மை விட்டு போகாமல் கமண்டலத்தில் அடைத்து வைத்திருந்தார். அவளால் லோகத்துக்கு கிடைக்கக்கூடிய பிரயோஜனம் வீணாக போகக்கூடாதென்றே பிள்ளையார் காக்காயாக வந்து அதை கவிழ்த்து விட்டது. ஆனாலும் பதிக்கு தன்னிடமிருந்த பிரியத்தை அவள் அறிந்திருந்ததால் அவளோ அவரை விட்டு அதிக தூரம் ஓடாமல் சிறிய நதியாகவே ஓடினாள். இப்போது சோழ நாட்டு அரசர் வந்து அகஸ்தியரை ரொம்பவும் பயபக்தியுடன் வேண்டிக் கொண்டவுடன் அவருக்கு மனஸ் இறங்கிவிட்டது. அவர் சுபாவமாகவே கருணை நிறைந்தவர்தான். என்றாலும் என்னவோ நடுவே பத்தினி பாசம் அவரை கொஞ்சம் இழுத்து விட்டது. இப்போது ராஜா பணிவோடு எடுத்துச் சொன்னதும் லோகோபகாரமாக எவ்வளவோ செய்யக்கூடிய காவேரியை தாம் ஸ்வய பாசத்தால் தடுத்து வைப்பது சரியில்லை என்று புரிந்து கொண்டார். அவளை மனசார தியாகம் செய்தார். நீ இவளை அழைத்து கொண்டு போகலாம் என்று வரம் தந்தார்.
பகீரதனின் பின்னால் கங்கை போன மாதிரி சோழராஜாவுக்கு பின்னால் காவேரி போனாள். அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வந்து சோழ மண்டலத்தில் விசாலமாக பாய்ந்தாள். காவேரி இல்லாத சோழ தேசத்தை இப்போது நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை. அப்படி இந்த சீமையின் மகா பெரிய கலாச்சாரத்துக்கே காரணமானவள் இங்கே வந்து சேர்ந்த கதை இதுதான். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, மகாபெரிவ அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர காமதேனு சங்கர. மகாபெரியவாச்சரணம்.